கார்பரேட்ரு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளக்கு, கரண்ட்டு, பெட்ரோலு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படி இருந்துமே வந்து இந்த மாதிரி அந்த கார்பரேட்டர் ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வண்டி வந் வண்டி ஓனர் வந்து ஃபாரின் போயிட்டாங்க. வண்டியை வீட்டில் நிப்பாட்டிட்டு டேங்க் நிறையா போட்டிருக்காங்க. ஒரு அரை டேங்கு பக்கம் பெட்ரோலை போட்டு வச்சுட்டு ஃபாரின் போயிட்டாங்க. போயிட்டு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் நம்மகிட்ட வண்டி வந்து கொண்டு வந்துட்டாங்க நம்ம சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு. நம்ம வந்து சர்வீஸ் பண்ணோம். வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். கொடுத்துமே வந்து அந்த கார்பரேட்டருக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாசம் பூத்த மாதிரி ஆயிடுச்சு. பெட்ரோல் அதில் தேங்கி இருந்தனால மஞ்சள் பச்சை கலர்லையும் வெள்ளை கலர்லையும் அப்படியே உள்ளே பூத்து அந்த ஜெட்டெல்லாம் வந்து ஹோல்ஸ் எல்லாமே அடைச்சிருச்சு. நம்ம முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணி இந்த வண்டி கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி கொடுத்தோம். க்ளீன் பண்ணி கொடுத்துமே வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புது கார்பரேட்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். கஸ்டமர் வாங்கிட்டு வந்துட்டாங்க வேறு கார்பரேட்டரு. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப அவதிப்பட்டார் கஸ்டமரு. ஸ்பாக்கோ கார்பரேட்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நல்ல பிராண்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா எம்ஆர்பி, ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய் கிடைக்குன்னு நினைக்கிறேன். கஸ்டமர் வாங்கிட்டு வந்தாங்க, ரேட்டை மட்டும் சொல்லலை. இப்போ வந்து புது கார்பரேட்டர் நம்ம போடுற மாதிரி ஆயிடுச்சு. வந்து புது கார்பரேட்டர் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜெட்டு வந்து நம்மளால் ஒரு க்ளீன் பண்ண முடியலை. உள்ளே வந்து ஃபுல்லாகவே அந்த ஜெட்டு கூட நம்ம பழைய கார்பரேட்டர் வந்து எடுத்து போட்டுக்கலாம். கார்பரேட்டருக்கு உள் சைடு போகிற ஹோல்ஸ்லாம் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. எந்த ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணாலும் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. உடனே ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணியிருக்கலாம்னு சொல்லாதீங்க, எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு. ஒரு இன்னொரு நம்ம தெரிஞ்ச அண்ணன் கூட சுடுதண்ணி போட அதெல்லாம் வந்து செஞ்சு கூட பார்த்தோம். எதுலேயுமே வந்து சரி வரல. வேறு வண்டி கார்பரேட்டர் போட்டு ட்ரை பண்ணோம், அது நல்லா வண்டி சூப்பராக இருக்குது, ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்குது. அந்த மாதிரி ட்ரபுள் இல்லை. ஸோ அதனால வந்து நம்ம வேறு கார்பரேட்டர் வாங்கிட்டாங்கன்னு சொல்லியாச்சு. வேறு கார்பரேட்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க கஸ்டமரும். இந்த வீடு நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா வந்து பெட்ரோல் மட்டுமே, இன்ஜின் ஆயில் கூட உங்களுக்கு ஒன்றும் பண்ணிடாது. பெட்ரோலை மட்டும் டேங்க்லேயும் வைக்காதீங்க. டேங்க்லேயுமே சுத்தமாக ட்ரை பண்ணி கலட்டி எடுத்துருங்க. அப்போ வந்து கார்பரேட்டர் வந்து நீங்கள் நல்லா பெட்ரோலை அந்த நல்லா கலட்டி விட்டு கூட அந்த கார்பரேட்டர் கப்பை கலட்டி கூட பெட்ரோல் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஏர்லாம் அடிச்சுட்டு நல்லா வச்சுட்டு போயிட்டீங்கன்னா கூட உங்களை அந்த மாதிரி பாசம் பூக்காது. அந்த மாதிரி உள்ளே வந்து அந்த அந்த வெள்ளை கலரில் அப்படியே பச்சை கலரில் ஒரு மாதிரியா பூக்கும். பூத்துச்சுன்னா கார்பரேட்டர் கண்டமாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இந்த வண்டிங்கவும் எக்ஸல் ஹண்ட்ரடுங்கவும் வந்து நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா வேலை முடிஞ்சிருச்சு. இதே வேறு வண்டி ரெண்டாயிரத்தி நூறுரூவா மூவாயிரம் கார்பரேட்டர்லாம் இருக்குது. யமகா எஃப்இ செட்டு இந்த மாதிரி ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடு இல்லை வேறு வண்டி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கா காஸ்ட் ஓவர் காஸ்ட்டாக இருக்கும் கார்பரேட்டோட விலை. இது வந்து நமக்கு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் ஃபாரின் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரை கார்பரேட்டை கலட்டி நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுட்டு போங்க. அதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்மளோட motto point M K city YouTube சேனலுக்கும் சரி, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.